இந்தியா இந்துக்களுக்கு மட்டுமே என்று சொன்னால் இந்தியாவை படைத்தது இந்து கடவுள் என்றால் வெளிநாட்டை படைத்தது யார் இந்து மதம் என்றால் இந்திய மதம் என்று பொருள் உலகில் எங்கும் அமெரிக்க மதம் இங்கிலாந்து மதம் என்று ஒன்றுமே இல்லை இப்படி நாம் பார்க்கும்போது தெரியும் எல்லா கடவுளும் ஒன்றுதானே இல்லை எல்லாருக்கும் ஒரே கடவுள் உங்க பேர் கிறிஸ்டோபே தெரியலையே உங்க அப்பாவுக்கு நீங்களா நான் ஒரு உதாரணத்துக்கு தான் கேட்குறேன் யுவர் ஆனர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்க ஆன்சர் என்னங்க நீங்கள் பேசுறது குதர்க்கமாக இருக்க அப்பாவுக்கு பிள்ளை எப்படி பேர் வைக்க முடியும் அதே தான் நானும் கேட்குறேன் கடவுளுக்கு மனிதர் பெயர் வைக்க முடியாது நீங்கள் சொல்லுகிற பெயரெல்லாம் மனிதன் கடவுளுக்கு வைத்த பெயர் இயேசு என்று பெயரிடுவாயாக என்று பிதாவின் இடத்திலிருந்து கட்டளை வந்தது இம்மானுவேல் என்று அழைக்கப்படுவார் என்றும் பிறப்பதற்கு முன்பாகவே பெயர் வைக்கப்பட்ட ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து இந்து பெயர் கிறிஸ்தவ பெயர் என்று ஒன்று கிடையாது மனிதனோ முகத்தை பார்க்கிறான் கடவுளோ இருதயத்தை பார்க்கிறார்னு பைபிள் சொல்லு என் பெயர் சிவஞானம் சிவம் என்றால் அன்பு கடவுள் அன்பாயிருக்கிறார் என்றும் கிறிஸ்துவே ஞானம் என்றும் ஐ மீன் த பைபிள் ஆகையார் என் பெயர் கிறிஸ்தவ பெயர் தான் என்னுடைய மகனின் பெயர் குமரன் பிதா குமாரன் பரிசுத்தாவி இப்படி பார்த்தால் அவனுடைய பெயரும் கிறிஸ்தவ தான் கனம் பொருந்திய நீதியரசரான ஐயாவின் பெயர் வெங்கடாசலபதி வெம் என்றால் பாவம் கடம் என்றால் கடப்பது என்றால் மலை உதாரணம் ஹிமாச்சலம் விருதாச்சலம் பதி என்றால் புருஷன் மலையின் மேல் பாவத்தை பார்த்தால் அதுவும் கிறிஸ்தவ பெயர்தான் உங்களுடைய பெயர் நாராயணன் நார் என்றால் மீது அயனம் என்றால் படுத்துக் கொண்டிருப்பது ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதத்தின் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது நாராயணன் என்றால் பரிசுத்த ஆவி என்றும் அர்த்தம் This is for your kind information.